அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே மகத்துவமான ஒரு அரஃபாவினுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாள் நமக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள். ஏன்னா அரஃபா நாளும் ஜுமாவுடைய நாளும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் இருக்கோம். இந்த நாளில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதுலேயும் நம்ம சில அமல்களை தேர்ந்தெடுத்து செய்யணும். அப்போ தான் இன்னும் நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரஃபா தினத்தில் ஓதப்பட வேண்டிய சில முக்கியமான ஔராதுகளை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். கட்டாயமாக நம்ம எல்லோருமே அவசியம் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இந்த அமலை முடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா எண்ணற்ற பலன்களை அடைந்து கொள்ள முடியும். இந்த முனாஜாத்தினுடைய சிறப்பை கேட்பதற்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அந்த அளவு சிறப்புகள் சொல்லப்படுது. அல்லாஹ்வினுடைய உதவி உடனடியாக இறங்கக்கூடிய ஒரு முனாஜாத் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பெண்கள் இந்த அரஃபா தினத்தில் இந்த அமலை முடித்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு துவா கூட மிஸ் ஆகாதாம். அவங்களுடைய துவா மட்டும் இல்லை, அவங்க பத்து தலைமுறையினருடைய துவாவும் கபூலாகுமா அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு பெண் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் ஒரு துவாவை இந்த நாளில் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பத்து தலைமுறையினருக்கும் கேட்பதை போல சிறப்புகளை அல்லாஹ் கொடுப்பானாம். எனவே பெண்கள் எல்லோருமே இந்த அரஃபா தினத்தில் இந்த முனாஜாத்தை ஓதி உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நீங்கள் துவாக்களை அதிகமாக கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய பல தலைமுறையினரையும் போய் சேரும். இப்போது எண்ணற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அந்த முனாஜாத் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது மிக மிக முக்கியமான ஒரு முனாஜாத். இதற்கு எண்ணற்ற சிறப்புகளை அல்லாஹ் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவதாக அரஃபா தினத்தில் நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடி செய்யுங்க, அல்லது ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு செய்யுங்க, அல்லது அசருக்கு பிறகு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஒழு செஞ்சுட்டு கிபிலாவை முன்னோக்கி உட்கார்ந்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அப்படிங்கிற திருக்களிமாவை நீங்கள் நூறு முறை ஓதுங்க. ஏன்னா இந்த களிமா தான் இன்றைக்கு ரொம்ப ஸ்பெஷல். அரஃபா தினத்தில் ஓத வேண்டிய மிக முக்கியமான திக்ரு களிமாவே இதுதான். அதனால் இந்த களிமாவை நீங்கள் நூறு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் இது மட்டும்தான், சூறாவை நம்ம ஓத போகிறது கிடையாது, இந்த வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம ஓத போகிறோம். குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படிங்கிறத நூறு முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் கமா சல்லைத்த வசல்லம்த அலா இப்ராஹீம வ அலா அலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் வ அலைனா மஹும் அப்படிங்கிற சலவாத்தையும் நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செய்யணும். இதற்கு எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத கேளுங்க. மேற்கூறப்பட்டவை அரஃபாவுடைய நாளில் கிபுலாவை முன்னோக்கி இருந்து ஒருவன் ஓதினால் அல்லாஹ் தாலா தன்னுடைய மலக்குகளை அழைத்து இவனுடைய கூலி என்ன தெரியுமா? இவனுடைய விஷயத்தில் இவனுக்கு நான் மன்றாட்டம் ஷஃபாத்தை கொடுத்து விட்டேன். இவன் மஹ்ஷரில் உள்ள அனைவருக்காகவும் மன்றாட்டம் கேட்டாலும் அவனுக்கு நான் அதை கொடுப்பேன். அதற்கு நீங்களே சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுறானாம். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. இந்த மூன்று திக்ருகளை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா தன்னோட மலக்கு அழைச்சு சொல்கிறான், நான் இந்த அடியாருக்கு மன்னிப்பை கொடுத்துட்டேன், சிறப்பை வழங்கிட்டேன். இந்த அடியார் மஹ்ஷரில் நின்றுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய யாருக்காகவும் இன்னும் எல்லோருக்காகவும் ஒரு துவாவை கேட்டாலும் நான் அதை கபூலாக்கி தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், இதற்காகவாவது நம்ம எல்லோருமே இந்த மூன்று திக்ருகளை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இது மட்டும் கிடையாது, இன்னும் சிறந்த நான்கு வரிகள் இருக்குது, அதையுமே நம்ம ஓதிக்கணும். இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் நமக்கு ஒரு மிக பொக்கிஷமான ஒரு முனாஜாத்தாக கருதப்படுது. இப்போது அந்த நான்கு வரிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா யசூகுல் ஹைர இல்லல்லாஹு அப்படின்னு நூறு தடவை ஓதணும். பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா யஸ்ரிஃபு சூ அ இல்லல்லாஹு அப்படிங்கிறத நீங்கள் நூறு முறை ஓதுங்க. அடுத்தது பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு வமா பிகும் மின் நியாமத்தின் ஃபாமினல்லாஹு அப்படிங்கிறத நூறு முறை ஒதிக்கணும். அடுத்தது பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறதையும் நீங்கள் நூறு முறை ஓதிக்கணும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, முதலாவது திக்ரு, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நான் சொல்கிறேன், அல்லாஹ் நாடினாலே தவிர அல்லாஹ்வை தவிர எந்த நலவையும் யாராலும் செய்ய முடியாது. அடுத்தது இரண்டாவது வரி, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டே நான் சொல்கிறேன், அல்லாஹ் நாடினாலே தவிர அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் எந்த தீங்கும் இழைக்க முடியாது. அடுத்தது மூன்றாவது, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டே நான் சொல்கிறேன், அல்லாஹ் நாடினாலே தவிர அல்லாஹ்விடம் இருக்கும் நியமத்தை யாராலும் கொடுக்க முடியாது. அடுத்தது நான்காவது வரி, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டே சொல்கிறேன், அல்லாஹ் நாடினாலே தவிர அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது. இந்த நான்கு கலிமாக்களையும் ஒருவன் அரஃபா தினத்தன்று ஓதினால் ஒரு வருடத்தினுடைய தேவைகள் அனைத்திற்கும் இதுவே போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த அரஃபா நாளில் ஓதக்கூடிய முனாஜாத்தை நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களா இருக்கணும். ஏன்னா இதை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னாலே நமக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சிருது. இன்னும் நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்த அனைவருக்குமே கிடைக்குது. இன்னும் நாம் யாருக்காகவெல்லாம் துஆ கேட்குறோமோ அவங்க எல்லோருக்காகவுமே அல்லாஹ் தாலா பரிந்துரை செய்வான். எனவே இந்த மகத்தான அரஃபா நாளில் இந்த மகத்துவமான முனாஜாத்தை நம்ம எல்லோருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.